10 தோல்வி பழனிசாமி, அதிமுக சின்னம் கையில கிடைச்சும் வெற்றியை பெறல அப்படின்னு சமீப காலமாகவே எடப்பாடி பழனிசாமியின் மீதான அடிக்கு மேல அடி வாங்கிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ எடப்பாடி is on fire அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய சமீபத்திய நடவடிக்கைகளும் அதிமுகவின் நடவடிக்கைகளும் இருக்கு. கடந்த சில மாதங்களாக அதிமுகவை நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல், அதாவது ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு எடப்பாடி சந்திச்ச எல்லா தேர்தல்களையும் தோல்வி, அதே போல நடந்து முடிந்த 18வது மக்களவை தேர்தலையும் தோல்வி, அதையும் தாண்டி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அதிமுக போட்டியிடல, தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ அதிமுக சுத்தமா தோல்வியை தழுவ போகுது, அதிமுக அப்படிங்கிற கட்சியே அழிய போகுது, எடப்பாடி பழனிசாமினால தலைமையிலான அதிமுக அழிய போகுது அப்படிங்கிற வகையில எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் சரி அவங்க கட்சியில இருக்கக்கூடியவங்களுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடிக்கு இது ரொம்ப பெரிய சவால், இதை எப்படி டேக்கிள் பண்ண போறாரு அப்படின்றது ரொம்ப பெரிய கொஸ்டின் மார்க்கா இருந்தது. எடப்பாடி சரியான ஒரு டிசிஷனை எடுக்கல அப்படின்னா அதிமுக மிகப்பெரிய அழிவை சந்திக்க நேரிடும் அப்படின்னு எல்லா அரசியல் நோக்கர்களும் பேசிட்டு இருந்த சமயத்துலதான் எடப்பாடி is on ஃபயர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ரைட்டான மூவ் எடுத்திருக்கிறாரு. எதிர்கட்சிகளை சமாளிக்கிறதை தாண்டி அவங்க கட்சிக்குள்ளேயே ஃபர்ஸ்ட் நிறைய டீம் இருக்கு. டிடிவி அணி, சசிகலா அணி, ஓபிஎஸ் அணின்னு. சசிகலா நான் மறுபடியும் என்ட்ரி கொடுக்க போறேன்னு சொல்றாங்க. டிடிவி தினகரன் ஒரு பக்கம் நான் தான் அதிமுக அப்படின்றாரு. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஓபிஎஸ் ஒரு பக்கம் வராரு. சோ அதிமுகவை எப்படியாவது இத்தான் சரியான டைம் அப்படின்னு அதிமுகவை அவங்க தலைமைக்கு மாத்தணும் அப்படின்னு தொடர்ந்து எல்லாரும் அதற்கான முயற்சியை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களை ஃபேஸ் பண்ணணும், எதிர்கட்சிகள் கவுண்டர் அட்டாக் கொடுப்பாங்க, அதை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்பவே சிக்கல் இருக்கு. சோ எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது அவரை ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. சோ இந்த சமயத்துலதான் kallakurichi கள்ளசாராய விவகாரத்தை ரொம்ப சரியா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது தான் எல்லா அரசியல் நோக்கர்களும் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. kallakurichi யில கள்ளசாராயம் அருந்தி இப்ப வரைக்கும் 59 போய் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில எதிர்கட்சியா ஒரு சரியான நகர்வை எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கிறாரு. இதற்கு முன்னாடி தமிழகத்துல நடந்த நீட் பிரச்சனையாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுல குறிப்பா சென்னையில நடந்த பெருவெள்ளம் அப்படின்னு எதுக்குமே ஜஸ்ட் லைக் ஒரு அறிக்கையை மட்டும் விட்டுட்டு கடந்து போன எடப்பாடி பழனிசாமி இந்த முறை kallakurichi விவகாரத்தை ரொம்பவே தீவிரமாக கையில் எடுத்திருக்கிறாரு. உடனடியாக அந்த இடத்துக்கு ஃபர்ஸ்ட் போன எதிர்கட்சி தலைவர் இவராக இருந்தாலும் கூட அதிமுக இடத்தை பிடிக்கணும்னு நினைக்கக்கூடிய பாஜகவுக்கு முன்னாடி அங்க எடப்பாடி பழனிசாமி போனது, அங்க இருக்கக்கூடிய மக்களை நேர்ல சந்திச்சு ஆறுதல் சொன்னது, அதையும் தாண்டி அவங்களுக்கான நிவாரண உதவிகள், உதவித்தொகை அப்படின்னு அவங்களுக்கான விஷயங்களை அறிவிச்சதுன்னு தொடர்ந்து ஒரு எதிர்கட்சியா என்ன செய்யணுமோ சரியா செஞ்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி கண்டன ஆர்ப்பாட்டம், இன்னைக்கு அதிமுக தலைமையிலான கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுக்க நடந்துட்டு இருக்கு. எப்பவுமே பழனிசாமி ட்விட்டர்ல மட்டும்தான் பேசுவாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்த சிச்சுவேஷனை பிரேக் பண்ணி kallakurichi யில முதல் ஆளா களத்துல இறங்கி எடப்பாடி பழனிசாமி ஒரு சரியான மூவ் எடுத்திருக்கிறாரு. சோ இந்த சமயத்துல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் இதையும் நம்ம பொருத்தி பார்க்கும்போது அதிமுகவோட கணக்கு என்ன அப்படிங்கறதையும் நம்ம கவனிக்கணும். சோ அதிமுக தோல்வி பயத்தினாலதான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல போட்டியிடல அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லக்கூடியதா இருக்கு. ஆனா அதிமுக அதுக்கு என்ன மாதிரியான ஸ்டாண்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, நாங்க என்ன புறக்கணிக்கிறோம், 96 எலெக்ஷன்லயும் அதிமுக பெரிய பின்னடைவை சந்திச்சது. அதே மாதிரி 2006 எலெக்ஷன்லயும் எங்களுக்கு கொஞ்சம் செட்பேக் இருந்தது. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய செட்பேக் இருந்தது. ஆனா 2011ல திமுக எதிர்கட்சியாக கூட வர முடியாத அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான அப்போசிஷனா நாங்க இருந்திருக்கோம். அந்த அளவுக்கு ஆளுங்கட்சியா நாங்க இருந்திருக்கிறோம். ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துல 5 இடைத்தேர்தல்களை அவங்க புறக்கணிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்க என்ன ஆட்சிக்கே வரலையா அப்படின்னு நிறைய விதமான பாயிண்ட்ஸை முன்னெடுத்து வைக்கிறாங்க. சோ இது வந்து தோல்வி பயம் கிடையாது, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. நாங்க ஜெயலலிதா அம்மாவுடைய ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை முன்வைக்கிறாங்க. இன்னொரு அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, புதுக்கோட்டையாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆர்கே நகர் இடைத்தேர்தல் எல்லாம் திமுகவும் தான் புறக்கணிச்சாங்க, நிறைய இடங்கள்ல டெபாசிட் கூட வாங்காம இருந்தாங்க, அப்ப திமுக என்ன தோத்தா போயிட்டாங்க அப்படின்னு நிறைய விதமான விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. சோ அவங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல போட்டியிடல அப்படிங்கிறதுக்கான ரீசன்ஸ் அவங்க மழுப்புறாங்க அப்படின்லாம் எதிர்கட்சிகளால சொல்லப்பட்டாலும் வியூகம் வகுக்கிறார் எடப்பாடி அப்படிங்கிறது தான் அதிமுகவினர் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அந்த வகையில kallakurichi இன்சிடென்ட்டை எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சரியா யூஸ் பண்ணிக்கிறாரு அப்படின்றதுதான் அரசியல் பார்வையாளர்கள் சொல்லக்கூடியதாகவும் இருக்கு. ஏன்னா அவர் தான் முதல்ல போறாரு, அதற்கு பிறகுதான் பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalai எங்க போறாரு, அதற்கு பிறகுதான் பிற கட்சியினர் போறாங்க, அதற்கு பிறகுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay எங்க போறாரு அப்படின்னு தொடர்ந்து அதற்கு அடுத்துதான் எல்லாருமே போறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ஃபர்ஸ்ட் அடி அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியோடதா தான் இருந்திருக்கு. இந்த kallakurichi விவகாரத்திலையுமே திமுக அரசு எந்தெந்த இடத்துல எல்லாம் தவறு பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, எந்தெந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல் டேட்டாவோட அடிக்க ஆரம்பிச்சாரு. ஆனா அதுல ஒரு மிஸ்டேக் அப்படின்னு திமுகவினர் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அந்த மருந்து ஒண்ணை வந்து அவர் மாத்தி சொல்லிட்டாரு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்டான நிலையில அதற்குமே இன்னைக்கு பதிலடி கொடுத்திருக்கிறாரு. ஒண்ணும் தெரியாம இருக்கிறதுக்கு நான் ஒன்னும் Stalin இல்ல அப்படின்னு அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொன்னதுக்கு பதிலடியும் கொடுத்திருக்கிறாரு. ஸோ இந்த kallakurichi விவகாரத்துல எடப்பாடி பழனிசாமியினுடைய ஸ்டாண்ட், அவர் வைக்கக்கூடிய விஷயங்கள், அவர் வைக்கக்கூடிய டேட்டா, அவர் வைக்கக்கூடிய விவாதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கட் அண்ட் ரைட்டா ரொம்ப ஸ்ட்ராங்கா கடுமையான வார்த்தைகள். இந்த விஷயம் எந்த அளவுக்கு கடுமையானதோ, எந்த அளவுக்கு தீவிரமானதோ, ஏன்னா அந்த அளவுக்கான உயிரிழப்புகள் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கும் பொழுது ஒரு எதிர்கட்சியா அந்த அளவுக்கு கடுமையான விமர்சனங்களையும் போராட்டங்களையும் எடப்பாடி பழனிசாமி முன்னெடுத்திருக்கிறாரு. சோ அந்த வகையில இப்பதான் எதிர்கட்சியா ஒரு சரியான மூவ்ல எடப்பாடி பழனிசாமி ஒரு சரியான பாதையில போயிட்டு இருக்கிறாரு அப்படிங்கறத அரசியல் பார்வையாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.
அதே போல இப்போ நம்ம பார்க்கும்போது இந்த விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல கள்ளச்சாராய உயிரிழப்பு அப்படிங்கிறது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலையில அதிமுக இந்த போராட்டங்கள் எல்லாமே தீவிரமா எடுத்திருக்கிறாங்க. சோ அதிமுக விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல போட்டியிட்டாங்க அப்படின்னா மேபி அவங்க வின் பண்றதுக்கான சான்ஸ் கூட இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய பேச்சும் விமர்சனங்களும் கடுமையானதாகவும் தீவிரமானதாகவும் இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல மேபி அவங்க போட்டிட்டு இருந்தா கூட வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் அரசியல் பார்வையாளர்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு.